Hello all, Hindi big பாஸில் நம்ம ஸ்ருதிகா திருப்பியும் பிக் பாஸ் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஃபினாலேக்கான ப்ரமோ ஷூட்டிங் நடந்தது. ஸோ அதுக்காக ஒரு சாங்ஸ்லாம் வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஸ்ருதிகா பிக் பாஸ் வீட்டில் இருந்தபோது குரூப்பாக தானே இருந்தாங்க. ஸோ அவங்க குரூப் கூட வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு சாங் இருந்தது. ஸோ அதில் வந்து கரண், ஷில்பா, ஸ்ருதிகா, ரிச்சம். ஸோ இன்னொரு குரூப் நம்மளுக்கு தெரியும், அவினாஷ், விவின் அண்டு ஈஷா. ஸோ இந்த ரெண்டு குரூப்புக்கும் வந்து சாங்ஸ்லாம் வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்ம மூவி சாங்ஸ்லாம் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதில் நம்ம ஸ்ருதிகா ஆளே மாறிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ சூப்பராக டான்ஸ் ஆடி இருந்தாங்க. ஸோ அது முடிஞ்ச அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஃபினாலே நடக்க போகுது இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ஸோ இன்றைக்கி நைன் தேர்ட்டிலேருந்து ஃபினாலே வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ யார் வந்து ஃபஸ்ட்டு எவிக்ட் ஆனாங்கன்னு பார்த்தீங்கன்னா சும் எவிக்டாக இருக்காங்க. ஸோ நம்ம ஸ்ருதிகா ஃபேன்ஸ்க்கு வந்து ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்ருதிகா வந்து வெளியே போயிட்டு இன்னும் பெருந்தன்மையாக சொல்லிட்டு இருக்காங்க சும் தான் நம்பர் ஒன்னு சொல்லிட்டு. ஆனால் சும் எவிக்ட் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் தான் வந்து இப்போது பெருசாக வந்து வந்துட்டுருக்கு. நம்ம சொன்ன கால்குலேஷன் பாருங்கள் எப்படி கரெக்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சும், ஷில்பா, ஸ்ருதிகா இவங்க மூணு பேரும் நாமினேஷனில் வந்திருந்தால் ஃபஸ்ட்டு ஷில்பா அவுட் ஆகிருக்கும், செகண்ட் சும், அதுக்கப்புறமேட்டு தான் ஸ்ருதிகா. That means இப்போ ஸ்ருதிகா இருக்க வேண்டிய இடத்துல தான் வந்து இப்போ சும் இருக்காங்க. டாப் ஃபைவ்ல வர வேண்டிய ஒரு கண்டஸ்டண்ட்டை இப்படி வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கேங்கில் சிக்க வச்சு வெளியே அனுப்பிட்டாங்களே, ரொம்ப அன்ஃபேராக இருக்குங்க. என்னதான் ஸ்ருதிகா சும் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவங்க தான் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சாலும் நம்ம வந்து நம்மளுக்கு வந்து அதை ஏற்றுக்க முடியல. ஏன்னா நம்ம வந்து வெளியே இருந்து பார்த்துருக்கோம் சும்மோட கேரக்டர் எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி வந்து இப்போது சும் வந்து எவிக்டாக இருக்காங்க. அடுத்தது top one and top two சொல்ல போகிறேன். யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரஜித் அண்டு விவின். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் ஃபஸ்ட்டு டூ பொசிஷனில் இவங்க தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும் மக்களே. ஸோ அதே மாதிரி தான் வந்து இப்போ நடந்துட்டு இருக்குது. எனிவே ஸ்ருதிகா ஃபேன்ஸ்க்கு ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான் சும்மோட எவிக்ஷன். இந்த எவிக்ஷன் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம் மக்களே.